ஜெபம் பண்ணுவோம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய இரக்கங்கள், உம்முடைய கிருபைகள், உம்முடைய நன்மைகள், உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, உம்முடைய கரத்தின் சிருஷ்டிகளாகிய மண்ணாகிய அடியார்கள் ஒவ்வொருவரையும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த கடைசி நாளிலே உயிரோடு காணப்படுகிறதான அடியார்கள் ஒவ்வொருவரையும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் விசேஷமாக பாதுகாத்து வழி நடத்தி கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அப்படியே உம்முடைய இரக்கத்தினாலே இந்த நாளையும் கூட நீர் காண செய்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். கொடுக்கப்பட்டதான ஒவ்வொரு வேளைகளிலும் உம்மை நோக்கி பார்க்கும்படியாகவும் உம்மை ஆராதிக்கவும் உம்மை தொழுது கொள்ளவும் தங்களுக்கு தேவையான விடுதலைகளுக்காக காத்திருக்கவும் நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையிலே மறுபடியுமாக உம்மை நோக்கி பார்க்கும்படியாக உம்முடைய சன்னிதானத்திலே கடந்து வந்ததான ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் நீர் சந்திக்கும்படியாக ஒவ்வொருடைய குறைவுகளை குறைவுகளையும் நீர் நிறைவாக்கி நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். நிறைவான ஆசீர்வாதங்களோடு இந்த இடத்தை விட்டு திரும்பி செல்ல நீர் ஒவ்வொருவருக்கும் நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் கிருபை செய்கிற தேவனாக நீர் காணப்படுகிறபடியினாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். ஆனாலும் நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். பாவத்தினாலே சிறைப்பட்டு போனதான அந்த நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த சிறையிலிருந்து ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படியாக நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் நல்லபிதாவை ஸ்தோத்திரம் பாடுபட்டு ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறதான அந்த விடுதலைகளை நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம் சொந்தமாக்கி கொள்ளும் போது அந்த பாவ சிறையிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்பதாக அறிகிறோம் கர்த்தாவே. நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் பார்க்கும்போது நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். காணாமல் போன ஆட்டை போல வழி தப்பி போனவர்களாக நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம் காணப்படுகிறதான ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். நீ சந்திக்கும்படியாக ரட்சிக்கும்படியாக விடுவிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். தங்களை குறித்ததான உணர்வோடு நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். கொடுக்கப்பட்டதான இந்த வேளையிலே ஒரு மனதோடு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருதயபூர்வமாக உம்மை நோக்கி பார்த்து நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வாதங்களை குறித்ததான விடுதலைகளை குறித்ததான எதிர்பார்ப்போடு நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். பாவ அறிக்கை பண்ணி நல்லபிதாவை ஸ்தோத்திரம் உம்முடைய ஆசீர்வாதங்களை இந்த வேளையிலே கேட்டு சொந்தமாக்கி கொள்ள நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. அதற்கென்று இந்த வேளையை நல்லபிதாவை ஸ்தோத்திரம் ஒவ்வொருவரும் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்லபிதாவை ஸ்தோத்திரம். உடைய பாடுகள் பின்பும் பாடுபட்டதான ஒவ்வொருடைய சாட்சியுடைய பாடுகளை நினைவுகூர்ந்து இந்த நாளிலும் பாடுபடுகிறதான எங்கள் அப்பாவுடைய பாடுகளை நினைவுகூர்ந்து இந்த காத்திருப்பு ஆராதனை தொடக்கம் முதல் முடிவரையில் நீர் தாமே ஆசீர்வதிக்கும்படியாக கூட இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. சத்ருவாகிய பிசாசானவன் கிரியை செய்து எந்த ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தி போடாதவன் நீர் தாமே சுற்றிலும் அக்கினி மதிலும் கோட்டையுமா இருந்து பாதுகாக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எப்பொழுதும் கூட இருந்தாலும் கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மெய்ப்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா அல்லேலூயா.
அல்லேலூயா. எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இயேசுவே, உம்மை துதிக்கிறோம். பிதாவே, உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது முப்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். தேவன் மரித்தோருக்கு தேவனாயிராமல் ஜீவன் உள்ளவருக்கு தேவனாயிருக்கிறார் என்றார். தேவன் மரித்தோருக்கு தேவனாயிராமல் ஜீவன் உள்ளவருக்கு தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இயேசுவே, உம்மை துதிக்கிறோம். பிதாவே, உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
தேவன் மரித்தோருக்கு தேவனாயிராமல் ஜீவன் உள்ளவருக்கு தேவனாகவே காணப்படுகிறார். நாம் இந்த வாசிக்கப்பட்டதான வசனத்திலே பார்க்கும்போது அநேக ஜனங்கள் எப்படிப்பட்டதான நிலைமையோடு நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து ஜீவித்து கொண்டு காணப்படுகிறோம் என்று பார்க்கும்போது, மரித்ததான அனுபவத்தோடு, பாவத்துக்கு மரித்ததான அனுபவத்தோடு, பாவத்தை தினம் தினம் நடப்பிக்கிறதான அனுபவத்தோடு அல்லது பாவத்தை செய்கிறதான அனுபவத்தோடு காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். அந்த பாவம் செய்கிறதான அந்த மனுஷன் எப்படிப்பட்டதான ஒரு நிலைமையோடு காணப்படுகிறான்? அவன் ஜீவன் உள்ளவனாக காணப்பட முடியாது. அவன் உயிரோடு காணப்படக்கூடியவன் அல்ல. அவன் பாவத்திலிருந்து விடுவிக்கப்படும் போது பாவம் அற்றதான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதான அந்த மனுஷனே ஜீவன் உள்ளவனாக காணப்படுகிறான். இங்கே பார்க்கும்போது தேவன் மரித்தோருக்கு பாவத்திலே மரித்ததான அனுபவத்தோடே காணப்படுகிறார்கள். பாவங்கள் அதிகமாக நடப்பிக்கிறதான அனுபவத்தோடு, பாவத்தை தினம் தினம் செய்யக்கூடியதான அனுபவத்தோடு காணப்படுகிறதான அந்த மனுஷன் அப்படிப்பட்டதான மிகவும் நிர்பந்தமான நிலைமைக்கேற்றவனாக, அழிவுக்கேற்றவனாக, அவன் சாபத்துக்கேற்றவனாக, அவன் நர நரகத்தின் நியாயத்தீர்ப்பை கண்டடையக்கூடியவனாக, அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு காணப்படுகிறவனாகவே காணப்படுகிறான். அவங்க நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும்? ஜீவன் உள்ளவர்களாக, உயிர் உட உயிர் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். மரித்ததான அனுபவத்தோடு நாம் காணப்படக்கூடாது. பாவத்துக்கு மரித்ததான ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தராகிய JESUS CHRIST இந்த உலகத்தை உண்டாக கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு ஜீவன் உள்ளவராகவே காணப்படுகிறார். அவர் சதா காலங்களிலும் உயிரோடு காணப்படுகிறதான தேவன். மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்பதாக சொன்னதான தேவன் அவர் அப்படியே அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினதான தேவனாகவே காணப்பட்டார். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அவை அப்படிப்பட்டதான அந்த தேவன் இந்த உலகத்திலே வெளிப்பட்டார், பாடுபட்டார், மரித்தார். ஆனால் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழும்பினார். அவர் ஜீவனுள்ள தேவனாகவே காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார். அந்த ஜீவனுள்ள தேவனை நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்பி அல்லது விசுவாசித்து வாழக்கூடியவர்களாக, வாழ்ந்து பிழைக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இந்த உலகம் உண்டாவதற்கு முன்னதாகவே அவர் அநாதி காலம் முதலே அல்லது இந்த உலகத்துக்கு முன்ன உலகம் சிருஷ்டிக்கப்பட முன்னதாகவே அவர் தேவனாகவே, அவர் ஜீவனுள்ள தேவனாகவே, அவர் உயிரோடு காணப்படுகிறதான சதா காலங்களில் உயிரோடு இருக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். அப்படிப்பட்டதான அந்த தேவனை நாம் ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக ஏற்றுக்கொண்டு அவர் அவர்களை அவரை குறித்ததான நம்பிக்கையோடு இந்த உலகத்திலே காணப்பட வேண்டியது அவசியமாகவே காணப்படும். இந்த உலகத்திலே பார்க்கும்போது உலகத்திலே காணப்படுவதான ஒவ்வொருவரும் எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு அவருக்கு ஜீவன் உண்டாக வேண்டுமானால் அவருக்கு பயப்படக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். கற்பனைகள், கட்டளைகள், பிரமாணங்களை கை கொண்டு நடக்கக்கூடியதான அந்த ஜனங்கள் தான் அவருடைய ஜீவன் உள்ளவர்களாய் காணப்படுகிறார்கள். அவர் இந்த உலகத்திலே நாம் பார்க்கும்போது அநேக ஜனங்கள் ஜீவன் அற்றவர்களாய் வாழ்கிறார்கள். அவர்கள் யார் என்று பார்க்கும்போது ஐஸ்வர்யம், கனம், உயர்வு, இது இப்படிப்பட்டதான பாவங்களை, ஆஸ்தி, ஐஸ்வர்யம், இப்படிப்பட்டதான காரியங்களின் மேல் கவனம் வைக்கிறதான ஜனங்கள் அல்லது அப்படிப்பட்டதான அடிமைத்தனத்துக்கு இந்த உலகத்திலே எவ்வளவு ஆஸ்திகள், ஐஸ்வர்யங்கள் அவர் அவர்களுக்கு இருந்தாலும் அது அவர்களுக்கு ஜீவன் அல்ல என்பதாக சொல்லப்பட்டு, அவன் பெரிய ஒரு ஐஸ்வர்யவானாக, அவன் பெரிய ஒரு பட்டதாரியாக, அவர் அவன் அறிவிலே அவன் விசேஷித்தவனாக, அவன் அவன் பெரிய ஒரு உயர்ந்ததான ஸ்தானத்திலே அவன் காணப்பட்டிருந்தாலும் அது உலகத்திலே எவ்வளவு அவன் எப்படிப்பட்டவனாக இருந்திருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல. அப்படி நாம் பார்க்கும்போது இந்த உலகத்திலே அவன் பெரிய பெரிய ஜனங்களாக, பெரிய பெரிய மனுஷர்களாக, பெரிய உயர்ந்த ஸ்தானத்திலே காணப்படுகிறார். அது அவர்களுக்கு ஒருபோதும் ஜீவன் உண்டாகிறதில்லை. கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவே ஜீவனோடே காணப்படுகிறார். அந்த ஜீவனோடு, அந்த ஜீவனுள்ள தேவனை நோக்கி நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜீவனுள்ள தேவனை நான் நம்பி பிழைக்கும் போது அவருடைய அடிச்சுவடுகளின் படியே நான் நடக்கிறதான ஜனங்களே ஜீவனுள்ளவர்களாய் காணப்படலாம். அவை நமக்குள்ளே எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? பாவம் என்றதான ஒரு பிரமாணம், அல்லது பாவத்தினாலே கட்டப்பட்டதான ஒரு வாழ்க்கை, அல்லது பாவத்தை பாவத்தினாலே விரைந்து ஓடி அதை பாவத்தை மன விருப்பத்தின்படியே செய்து, அல்லது இருதயபூர்வமாக இருதயத்தின் சிந்தனையினால், எண்ணங்களினால், விருப்பத்தினாலும் அதை நிறைவேற்றி செய்யக்கூடியதான ஜனங்களாகவே இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறார். அவர்கள் யார்? பாவிகளாக அல்லது மனம் திரும்பாதவர்களாக, தேவனுக்கு தூரமானவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறார்கள். அது அவர்களுக்கு ஒருபோதும் பாவம் செய்கிறதான மனுஷன் ஜீவனோடு இருக்க முடியாது. ஆகவே இங்கே நான் பார்க்கும்போது யோ யோவான் எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கும் போது பாவம் செய்கிறதான ஆத்துமாவை சாவும் என்பதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் எப்படிப்பட்டதான ஆத்துமா, அவர்களுடைய ஆத்துமா எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? சாவுக்கேற்றதாகவே காணப்படுகிறது. வாசியுங்கள் எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும்.
பாவம் செய்கிறதான ஆத்துமாவே சாகும் என்பதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர் ஜீவன் உள்ளவர்களாக காணப்பட வேண்டுமானால் நாம் அது தேவனுக்கு ஏற்றவர்களாக, தேவனுக்கு தேவனை காண்பிக்கக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். இங்கே பார்க்கும்போது தேவனை காண்பிக்க முடியாத ஒரு வாழ்க்கை நம்முடைய பாவத்தினாலே வாழ்ந்து கொண்டிருப்பதனாலே, அந்த பாவ பிரமாணத்தினாலே கட்டப்பட்டு வாழ்ந்து கொண்டு காணப்படுகிறதுனாலே, அல்லது உலகத்திலே காணப்படுகிறதான அசுத்தங்களுக்கு இடம் கொடுத்து காணப்படுகிறதுனாலே, அல்லது இருதயபூர்வமான மனசு மாம்ச விரும்பினபடியான பாவங்களை செய்கிறதுனாலே அவர்கள் சாவுக்கு ஏற்றவர்களாக, அந்த ஆத்துமாவை செத்ததாக, அது மரணத்துக்கு ஏற்றதாக, அது தேவ கோபத்துக்கு ஏற்றதாக, தேவ தண்டனைக்கு ஏற்றதாக நரகத்துக்கு ஏற்றதாக இந்த உலகத்திலே காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். அது அநேக பாவங்களை குறித்து நாம் பார்க்கும்போது இந்த உலகத்திலே அநேக பாவங்கள் காணப்படுகிறது. அப்படியே அசுத்தமான உதடுள்ளதான மனுஷனாக, அசுத்த உதடுள்ளதான மனுஷன் என்று பார்க்கும்போது பொய் பேசுகிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள், பொய் ஆணையிடுகிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள், தீமை செய்கிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள், மன இருமனம் உடையவர்களாய் காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்டதான பாவங்கள் அக்கிரமங்களை நடப்பிக்கிறதான அனுபவத்தோடு அநேக ஜனங்கள் காணப்படுகிறார்கள். இவர்கள் யார்? துன்மார்களாக, தேவனுக்கு விரோதமானவர்களாக, தேவனை விட்டுவிட்டவர்களாக, ஜீவனை பெற்றுக்கொள்ளாதவர்களாக, ஜீ தேவனாகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அவரை விட் அவரை விட்டுவிட்டதான அனுபவத்தோடு வாழக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறார்கள். இவர்கள் யார்? ஜீவனுடையவர்கள் அல்ல, உயிர் உள்ளவர்கள் அல்ல. இவர்கள் பாவத்திலே மரித்தவர்கள். இப்படிப்பட்டதான பாவங்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? விலகி ஜீ ஜீவிக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அந்த இது நாம் இந்த உலகத்திலே பார்க்கும்போது அந்த எலும்பில்லாத அந்த அவயவமானது, அந்த நா நாவானது என்ன செய்கிறது? வளைந்து அந்த பாவம் செய்ய வளைந்து கொடுக்கக்கூடியதாகவே காணப்படுகிறது. இதனால் என்ன செய்கிறார்கள்? வாயினாலே பாவங்களை, அக்கிரமங்களை, பாவத்தை செய்கிறதான அனுபவத்தோடு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்டதான நாவினாலே பாவம் செய்கிறதான மனுஷன் விரியன் பாம்பின் விஷத்துக்கு ஒப்பாய் காணப்படுகிறான் என்பதாக அங்கே சொல்லப்பட்டு, அப்படியே பாவ விஷம் நிறைந்தவர்களாகவும் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்டதான நிலைமையோடு காணப்படாமல் நான் ரட்சிக்கப்பட இந்த நாட்களிலே பிரயாசப்படுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். இந்த உலகத்திலே பார்க்கும்போது எகிப்தியரும் எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு தான் காணப்பட்டார்கள். குதிரைகள் மேலும் ரதங்கள் மேலும் நம்பிக்கை உள்ளவர்களாகவே காணப்பட்டார்கள். அப்படிப்பட்டதான தேவன் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடியதான இந்த ஜனங்கள் அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை விட்டுவிட்டு இன்னொரு தெய்வத்தை நம்பி அதனாலே அவர்கள் காணப்பட்டபடியினாலே அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறார்கள்? மிகவும் அஞ்ஞானிகளாக, தேவனுடைய பார்வையிலே மதிகேடர்களாக அவர்கள் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். இப்படிப்பட்டதான பாவங்களை நடப்பித்துக் கொண்டே காணப்படுகிறோம். இன்னும் ஒரு கூட்டமான ஜனங்களை பார்க்கும்போது இடரலுடையவர்களாக, அடுத்த இன்னொரு சகோதரன் சகோதரனுக்கு விரோதமாக இடரல்களை உண்டு பண்ணக்கூடியதான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக அநேக ஜனங்கள் இந்த உலகத்திலே காணப்படுகிறார்கள். இன்னும் தேவ வசனத்துக்கு மாறான வாழ்க்கை வாழுகிறார்கள். அப்படிப்பட்டதான வாழ்க்கை வாழுகிறதான ஒவ்வொரு மனுஷனும் எப்படிப்பட்டவனாய் காணப்படுகிறான்? அந்த ஜீவன் உள்ளவன் அல்ல. இன்னும் நான் பார்க்கும்போது ஐஸ்வர்யவானும் எப்படிப்பட்டவனாய், திரளான ஒரு ஆடுகள் மாடுகள் உள்ளவனான அந்த ஐஸ்வர்யவான் எப்படிப்பட்டவனாய் தான் காணப்படுகிறான்? அந்த ஐஸ்வர்ய மயக்கமுடையவனாகவே காணப்படுகிறான். ஆகவே இப்படிப்பட்டவர்களாக காணப்படாமல் நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டுமா? வாசியுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது ஜீவன் உள்ளவர்களாக இந்த உலகத்திலே காணப்பட வேண்டும். அநேக பாவங்கள் நாவினாலும் தேவ வசனத்துக்கு மாறாகவும் இன்னும் இருதயபூர்வமாக பாவம் செய்யக்கூடியதான மனுஷன் ஜீவன் அற்றவனாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் அப்படிப்பட்டதான பாவங்கள் எல்லாவற்றையும் விட்டு நான் ஜீவன் உள்ளவர்களாக வாழ வேண்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசியுங்கள்.
பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நான் இப்பொழுது உமக்கு பின்னே ஏன் வரக்கூடாது?
ஆ ஆ ஆ
உமக்காக என் ஜீவனையும் கொடுப்பேன் என்றான்.
ஜீவனை கொடுப்பேன் என்றான். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நான் இப்பொழுது உமக்கு பின்னே நான் ஏன் வரக்கூடாது? உமக்காக என் ஜீவனை கொடுப்பேன் என்றான். அவன் எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு தான் காணப்பட்டான்? உமக்காக கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு கிறிஸ்து இயேசுவுக்கு நேராக ஜீவனை கொடுக்கக்கூடியதான அனுபவத்தோடே காணப்பட்டார். ஆகவே நான் பார்க்கும்போது அநேக பாவங்கள் அக்கிரமங்களை அவர் நடப்பித்திருந்தாலும் அங்கே நான் பார்க்கும்போது அதற்கு மாறான கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை சொல்கிறார். அடுத்த வசனத்தை வாசியுங்கள்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, எனக்காக உன் ஜீவனையும் கொடுப்பாயோ?
ஆ ஆ
சேவல் கூவுவதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று.
ஆ நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பா என்பதாக மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்பதாக கர்த்தராகிய இயேசு சொன்னார். ஆனால் அவரை மறுதலித்து வாழ் வாழக்கூடியதான அந்த ஒரு அனுபவத்தோடே அந்த அந்த பேதுரு என்றதான அந்த அப்போஸ்தலர் காணப்பட்டார். ஆனாலும் பார்க்கும்போது அவரை மறுதலித்து வாழ்ந்தும் அது கர்த்தர் அவர் என்ன செய்தார்? சரியானபடி உணர்ந்து கொண்டார். தன் தங்கள் நிலைமை தன்னுடைய நிலைமை சரியானபடி உணர்ந்து அழுது அழுது புலம்பி வேண்டுதலுக்காக விண்ணப்பத்துக்காக ஒரு பூர்ணமான ஒரு மனம் திரும்புதலை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக அந்த மனம் திரும்புதலை சொந்தமாக்கி கொண்டதான அந்த மனுஷன் தான் ஜீவன் உள்ளவனாக காணப்படுகிறான். இங்கே பார்க்கும்போது அவர் அங்கே பார்க்கும்போது பாவமற்றதான ஒரு வாழ்க்கை காணப்பட்டு அழுதார். ஆண்டவரே, எனக்கு ஒரு இரக்கம் செய்ய வேண்டும், நான் செய்தது நான் தப்புதான் என்றதான உன்ன ஒரு உணர்வோடு காணப்பட்டார். அந்த உணர்வோடு அழுதார், கண்ணீர் விட்டார், வேண்டுதல் தேவனை நோக்கி பார்த்தார். அந்த நோக்கி பார்த்ததான அந்த பேதுருவை கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு கைவிடவில்லை. அவர் என்ன செய்தார்? ஒரு பூர்ணமான ஒரு விடுதலை, ஒரு பாவ மன்னிப்பு, ரட்சிப்பை அடைந்து கொண்டார். அவர் எப்படிப்பட்டதான நிலைமையோடு மாற்றப்பட்டார்? ஜீவன் உள்ளவராக இந்த உலகத்திலே ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். அப்படிப்பட்டதான ஒரு ஜீவன் உள்ளதான வாழ்க்கை வாழ வேண்டுமானால் கற்பனைகள் கட்டளைகளை நாம் கைக்கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறோம். அவர் எப்படிப்பட்டதான ஒரு ஜீவனை கொடுத்து இந்த உலகத்திலே வாழ்ந்தார் என்று பார்க்கும்போது அன்பு ஐக்கியம் என்னுடையதான அந்த கனிகளை கொடுத்து இந்த உலகத்திலே வாழ்ந்தார். ஆக இந்த உலகத்திலே அந்த அன்பு என்னதான ஒரு கனியை கொடுக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். அந்த அன்பு என்னும் கனியை நாம் யார் கொடுக்கிறோமோ அவர்கள் தேவனுடைய பார்வையிலே ஜீவனுள்ளவர்களாக, அது தேவனுடைய பார்வையிலே அது விசேஷமானதாய் காணப்படும். அவர்கள் தான் தேவனை அறிந்து கொண்டவர்களும் விசுவாசிக்கிறவர்களும் தேவனை ஏற்றுக்கொண்டு நடக்கிறதான ஜீவனுள்ள ஜனங்களாகவே காணப்படுகிறார்கள். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அப்படிப்பட்டதான பாவங்கள் எல்லாவற்றையும் விட்டு இந்த நாளிலே காத்திருந்து நாம் அழுது புலம்பி வேண்டுதல் பண்ணும்போது தேவனாய கர்த்தர் நம்மையும் சந்திக்கிற சந்தித்து ரட்சித்து விடுவித்து ஜீவனுள்ள தேவனாக அவரோடு கூட ஐக்கியப்படுத்துகிறதான தேவனாகவே காணப்படுகிறார். இவர்கள் யார்? இப்படிப்பட்டதான விடுதலையை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டுமானால், தேவனோடு ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் புதிய விடுதலையை நாம் சொந்த ஜீவியத்திலே அடைந்து கொண்டவர்களாக காணப்பட வேண்டும். புதிய ஒரு விடுதலையை நாம் சொந்தமாக்கி கொள்ளும் போது தேவனுடைய பார்வையிலே ஜீவன் உள்ளவர்களாக இந்த உலகத்திலே ஜீவிக்கலாம். இன்னும் நாம் பார்க்கும்போது அவருடைய வழியிலே நடக்கிறதான ஜ ஜனங்கள் தான், அவருடைய வழி இடுக்கமான அந்த வழியிலே நடக்கிறதான ஜனங்கள் அவர் ஜீவன் உள்ளவர்களாய் காணப்படுகிறார்கள். இன்னும் விசுவாசத்தினால் வாழ் வாழுகிறதான அந்த ஜனங்கள் ஜீவன் உள்ளவர்களாய் காணப்படுகிறார். ஆவியினாலே வழிநடத்தப்பட்டு அதனால் ஆவியினாலே வழிநடத்தப்படுகிறதான அந்த ஜனங்கள் தான் ஜீவனுள்ள தேவனாக காணப்படுகிறார். அவர்கள் கிறிஸ்துவுக்கு நேராக ஜீவன் தேவனுக்கு ஏற்றவர்களாய் காணப்படுகிறார். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அவர்கள் முடிவிலே விசேஷமான ஒரு ஆதாயமுடையவர்களாக காணப்படுவார். ஆகவே எப்படிப்பட்டதான பாக்கியத்தை பரலோக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? பிரயாசப்படுகிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறோம். ஆகவே தேவனை தரித்து அவர் ஜீவனுள்ள தேவனாக காணப்படுகிறபடினால் ஜீவனுள்ள தேவனை நாம் அவரை தரிசிக்க வேண்டுமானால் இப்படிப்பட்டதான அன்பு என்னும் குணமுடையவர்களாய் காணப்பட வேண்டும். விசுவாசத்தினாலே காண்பிக்கக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். வசனத்தின்படி தங்களை தங்கள் வழிகளை தங்கள் வழிகளிலே அவருடைய இடுக்கமான அந்த வழியிலே நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படிப்பட்டதான ஜனங்கள் தான் அவருடைய ஜீவன் உள்ளவர்களாய் காணப்படுகிறார். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து ஜீவனற்றவர்களாய் காணப்படாமல் பாவத்தின் பாவம் செய்கிறதான மனுஷன் ஜீவனற்றவனாய் காணப்படுகிறான். தேவனை காண்பிக்கக்கூடியதான மனுஷனோ ஜீவன் உள்ளவனாய் காணப்படுகிறான். ஆகவே நானும் ஜீவன் உள்ளவனாய் கா ஜீவன் உள்ளவர்களாக உயிருள்ளவர்களாக மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட அவருடைய அனுபவங்களை சொந்தமாக்கி கொண்டு அவரை காண்பிக்கக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறார். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து சற்று நேரம் காத்திருந்து ஊக்கமாக ஜெபம் பண்ணுவோம். அப்படி நாம் காத்திருந்து வேண்டுதல் பண்ணும்போது தேவனாய கர்த்தர் உலக பிரகாரமாகவும் அவைக்குரிய ஆசீர்வாதங்களினால் நிறைக்கிறதான தேவனாய் காணப்படுகிறார். அதோடு கூட நம்முடைய சபைக்காகவும் சபையிலே காணப்படுவதான கடன்கள் கஷ்டங்கள் மாறும்படியாகவும் பிரதானமாக நம்முடைய ஆத்மீக அப்பார்களுக்காகவும் வேண்டுதல் பண்ணி தேவையான ஆசீர்வாதங்களை கேட்டு சொந்தமாக்கிக் கொள்வோம். தேவனாய கர்த்தர் தாமே நம் யாவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். மகாபரிசுத்த நல்ல எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாவிதாவே ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். அடியார்களை விசேஷமாக நல்லதாவே பாதுகாத்து இந்த வேளையிலும் நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோமே பாடி துதித்து ஸ்தோத்திரிக்கவும் உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணவும் வேண்டுதல் பண்ணவும் நல்லதாவே சற்று நேரம் காத்திருக்கும்படியாகவும் நீர் அடியார்களை கிருபை செய்த அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வேளையிலும் இந்த இறை வேளையிலும் நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணினதான வேண்டுதல் பண்ணினதான காத்திருந்ததான அடியார்கள் ஒவ்வொருவரையும் நீ சந்திக்கும்படியாக அடியாருடைய ஒவ்வொருவருடைய குறைகளை நீர் நிறைவாக்கி ஆசீர்வதிக்கும்படியாக நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லதாவே பாவம் மற்றதான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக அடியார்கள் காணப்பட நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. அதற்கு தேவையான விடுதலைகளை நீர் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். அதை கேட்டு சொந்தமாக்கி கொள்ளும்படியாக நீர் கட்டளை கொடுத்திருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே. உம்முடைய கட்டளை கட்டளையின்படியே நல்லதாவே ஸ்தோத்திரம். இந்த வேளையிலும் காத்திருந்ததான் அடியார்கள் ஒவ்வொருவரையும் நல்லதாவே நீர் தாமே சந்திக்க முடியாது விடுவிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். மரித்தோருக்கு தேவனாயிராமல் ஜீவனுள்ளவருக்கு தேவனாக நீர் காணப்படுகிற அப்படின்னாலுமே ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே ஸ்தோத்திரம். அப்படியே பாவம் செய்கிறதான ஒவ்வொருவரும் நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் மரித்தவர்களாக காணப்படுகிறார்கள் என்பதாக அறிகிறோங்க தாவே. நல்லதாவே ஸ்தோத்திரம். அநேக பாவங்கள் நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நாவினாலும் வஞ்சகத்தினாலும் இப்படிப்பட்டதான நல்லதாவே ஸ்தோத்திரம் இருமனதினாலும் இடறல் உண்டு பண்ணக்கூடியதான நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிற நடப்பிக்கக்கூடியதான ஒவ்வொரு பாவங்களும் நல்லதாவே ஸ்தோத்திரம் உம்முடைய பார்வையிலே நல்லதாவே ஸ்தோத்திரம். உமக்கு மாறான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியதாய் காணப்படுவதே கர்த்தாவே. அவர்கள் ஜீவன் அற்றவர்களாக காணப்படுகிறார்களே கர்த்தாவே. அவர்கள் எல்லாரும் நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லதாவே மனம் திரும்பி உம்மிடத்திலே கடந்து வந்து நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். தேவ வசனத்தின்படி வாழக்கூடியவர்களாக, புதிய புதிய விடுதலைகளை அடைந்து கொண்டவர்களாக நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். விசுவாசத்தினாலே நல்லதாவே வா வாழ்ந்துமை காண்பிக்கக்கூடியவர்களாக, ஆவியினாலே வழிநடத்தப்படக்கூடியவர்களாக காணப்படும் போது நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நீ ஜீவனுள்ள தேவனாக அவர்கள் மத்தியிலே நீர் வெளிப்படுகிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அப்படியே நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். பாவத்துக்கு மரித்து நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்து உம்மையை காண்பிக்கக்கூடியவர்களாக, அன்பென்னும் அன்பென்னதான அந்த கனியை காண்பிக்கக்கூடியவர்களாக ஒவ்வொருவரும் காணப்பட நீர்தாமே கிருபை செய்ய முடியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்லதாவே ஸ்தோத்திரம். இந்த உலகத்தை நீர் அதீதமாக கண்ணோக்கி பார்க்க முடியாக, உலகத்திலே காணப்படுதான ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் நீர் சந்திக்க முடியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. ஜீவனற்றதான வாழ்க்கை வாழ்கிறதான ஒவ்வொருவரும் ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்து உம்மையை காண்பிக்கக்கூடியவர்களாக காணப்பட நீர் கிருபை செய்ய முடியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லதாவே விசுவாசிகள் ஒவ்வொருவரையும் நீரை சந்திக்க முடியாக ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். விசுவாச குடும்பத்தாரை ஆசீர்வதித்தாலும் சபைக்கு வந்து போகிறதான ஒவ்வொருவரையும் அதீதமாக ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலும் உம்முடைய சன்னிதானத்திலே நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வாதங்களுக்காக காத்து வந்து கடந்து வந்ததான உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய குறைகளை நிறைவாக்கி நீர் அளவிட முடியாத ஒன்று முப்பது நூறுமான அதிக பலன்களை அதிக ஆசீர்வாதங்களை கண்டடைந்து சமாதானத்தோடு தங்கள் இல்லங்களில் போய் சேர நீர் தாமே கிருபை செய்ய முடியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிற சபைக்காக வேண்டிக் கொள்கிறோம். சபையிலே காணப்படுவதான கடன்கள் கஷ்டங்கள் எல்லாம் மாறி போக கிருபை செய்யலுங்க கர்த்தாவே. சபை கொடுத்ததான வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் பூர்ண பரிபூர்ண சம்பூர்ணமாய் நிறைவேற்றி நீர்தாமே கிருபை செய்யலுங்க கர்த்தாவே. ஊழியக்கார ஊழியக்காரர்களாகிய அடியார் ஒவ்வொருவரையும் சந்திக்க முடியாக வேண்டிக் கொள்கிறோம். சுகம் போல ஆரோக்கியத்தோடு காணப்பட கிருபை செய்யலும். அதீதமான ஊழியக்காரர்களை எழுப்பி நீர்தாமே உம்முடைய சபையிலே நீர் நல்ல நல்லதாவே ஸ்தோத்திரம். இந்த கடைசி நாட்களில் எங்கள் அப்பா மூலமாக நீர்தாமே கிருபை செய்ய முடியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் அப்பா அவர்களையும் தாங்கி பலப்படுத்தி உன்னத பலத்தினால் இடைகட்டி உம்முடைய திரு வருவரையிலும் விசேஷமாக நீர் பாதுகாத்து தந்தள்ள முடியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காத்திருப்பு ஆராதனை வரும்போது பாதுகாத்த தேவன் தாமே இந்த இரவு வேளையிலும் நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் நம்முடைய பாதுகாவலை கட்டளையிட்டு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு தங்கள் இல்லங்களிலே போய் சேர நீர் தாமே கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. இந்த இரவின் பயங்கரத்தை நீங்களாக்கி விடுவித்து புதிய நாளை சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஒவ்வொருவரும் கண்டுகளிக்க நீர்தாமே கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நடந்து கொண்டிருந்தான இந்த வேலை காரியங்கள் எல்லாவற்றிலும் கூட நீர் உம்முடைய இரக்கத்தின் கரத்தை நீட்டி பாதுகாத்து ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். எப்பொழுதும் கூட இருந்தாலும் நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். புதிய நாளை சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஒவ்வொருவரும் கண்டுகளிக்க நீர்தாமே கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம். நாளை நடக்கிறதான ஒவ்வொரு காரியங்களிலும் நல்லதாவே ஸ்தோத்திரம். ஒவ்வொரு காத்திருப்பிலும் நீர்தாமே நீர்தாமே வல்லமையோடு அதிகாரத்தோடு கிரியை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம். ஜனங்கள் சந்திக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தப்பட்டு அப்படிப்பட்டதான மகிமையான கிரியைகளை நடப்பிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். எப்பொழுதும் கூட இருந்தாலும் கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். அடியாருடைய குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் கூட தயவாயிரங்கி மன்னித்தள்ளும். கிருபையார் இரக்கமாயிரு அன்பாரும் தேவாயிரும். மெய்ப்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடு சபை அனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.